நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
Thank you. வணக்கம், என் பேர் ஹேமச்சந்திரன். ஆஹ் இவர் பேர் மிஸ்டர் குமார் வேம்பு, அப்புறம் பாலச்சந்திரன். நாங்கள் மூணு பேர் சேர்ந்து அந்த ஸ்டார்ட் அப் சிங்கம் என்ற பிளாட்ஃபார்மை உருவாக்கணும். இன்னைக்கு வந்து என்ன நடந்ததுன்னா, ஸ்டார்ட் அப் சிங்கம் டூ உடைய லான்ச், ஒரு லான்ச் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக வந்து எங்கள் ஸ்டார்ட் அப் சிங்கம் பிளாட்ஃபார்முக்குள்ள புதுசாக நிறைய பிஸ்னஸ் லீடர்ஸ் வந்து அட்வைசராகவும் இன்வெஸ்டராக வந்திருக்காங்க. அதை பற்றியோட அனௌன்ஸ்மெண்ட் தான் இன்னைக்கு பண்ணோம். நான் request Kumar Vembu to share few words.
இப்போ நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா இளைஞர்கள் இருக்காங்க. நிறையா வேலை, இன்னும் நிறையா பேருக்கு இப்போ வேலைகள் தேவை. அப்போ இந்த வேலைகள்லாம் இப்போ இந்த ஏஐ மாதிரி தொழில் மாற்றங்கள்லாம் வருது அப்படின்னா, அதில் ஒரு விஷயம் என்னென்னா நிறையா சிறு பிஸ்னஸ் வரும். அதாவது இப்போது இன்னும் இப்போ டெக்னாலஜி கம்பெனி எல்லாமே நிறையா பேர் பெருசாக ஒரு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் வேலை செய்கிறாங்கன்றதுலேருந்து நிறையா அஞ்சு பேர் கம்பெனி, பத்து பேர் கம்பெனி, இருபது பேர் கம்பெனி அது மாதிரி வரும். அப்போ அடுத்த அஞ்சு வருஷத்தில் தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் பதினொன்றாயிரம் ஸ்டார்ட் அப் இருக்காங்க அப்படின்னா இது ஒரு லட்சம் ஸ்டார்ட் அப், அஞ்சு லட்சம் ஸ்டார்ட் அப் அதை மாதிரி போகும் அடுத்த பத்து வருஷத்தில். இந்த மாதிரி ஒரு மாற்றம் வர்றதே ஒரு பக்கம் வந்து என்ன மாதிரி இப்போ ஏற்கனவே ரொம்ப நாளாக வேலை செஞ்சு இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு பணம் சம்பாதிச்சிருக்கோம். ஆனால் உடலோ மனதோ வந்து நம்ம இறங்கி வேலை செய்யறதுக்கு இடம் கொடுக்காது. ஆனால் அடுத்தவங்களுக்கு நம்ம உதவியாக நம்ம பணம் இருக்கலாம், நம்மளுடைய அறிவு இருக்கலாம், அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறையா ஏற்கனவே பணம் சம்பாதித்தவர்கள் இருக்காங்க. இப்போ எப்படி வந்து நம்ம இந்த நிறையா பேர் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு அனுபவம் கிடையாது. அவங்க ஏர் ஒரு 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 ஸ்டார்ட் அப் ஃபெயில் ஆகிறதுக்கு வந்து இன்னைக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. ஆனால் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரே ஒரு பாதை தான் இருக்கு. இந்த ஆயிரம் தப்புல ஏதாவது ஒரு மூணு நாலு தப்பா பண்ணாங்கன்னா அந்த தப்புல இருந்து மீளறதுக்கே அவங்களுக்கு நேரமாகும். அப்போ ஒரு ஸ்டார்ட் அப்போட சக்ஸஸ் அதிகப்படுத்துறதுக்கும் அந்த ஸ்டார்ட் அப்போட ஸ்கேல் எவ்வளவு சக்ஸஸ் ஆகுறாங்கன்ற ஸ்கேலை அதிகப்படுத்துறதுக்கும் சரியான நேரத்தில் சரியான அட்வைஸ், சரியான பணம் இது வந்து தேவையாகுது. இப்போ நம்ம ஸ்டார்ட் அப் சிங்கமோட பிளாட்ஃபார்மோட நோக்கமே, இப்போ எல்லா ஊர்லேயும் ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நெட்வொர்க் இருக்காது, யார்கிட்ட போய் அட்வைஸ் கேட்கணும்னு தெரியாது. அப்போ நிறையா பேரை பார்த்தா தான் இவங்க தான் நம்மளுக்கு சரியான அட்வைசராக இருப்பாங்க, இவங்க தான் நமக்கு சரியான இன்வெஸ்டராக இருப்பாங்கன்னு தெரியும். அப்போ ஒரு ஸ்டார்ட் அப் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களால நிறையா இன்வெஸ்டர், நிறையா அட்வைசரை குறைந்த காலத்தில் மீட் பண்ண முடியும். ஒரு இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபவுண்டர் சரியாக வருவாங்களோ, என்ன மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஐடியா நல்லா இருக்குமோ, அதில் அவங்களுக்கு அவங்களால எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். அவங்களும் அதிகமான ஸ்டார்ட் அப்பை குறைந்த நேரத்தில் பார்த்தா தான் அவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை வேகமாக இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
அப்போ எப்படி வந்து நம்ம இந்த ஒரு நிறையா ஸ்டார்ட் அப்புகளையும் கொண்டு வந்து நிறையா இன்வெஸ்டரையும் கொண்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் வேகமாக அதிகமான பீப்புளை சந்திச்சு அவங்கவுங்க அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு சரியான ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறதோ அட்வைஸ் வாங்கிக்கிறதையோ முடிவு பண்ணுவாங்க. அதுதான் இந்த பிளாட்ஃபார்மோட முக்கியமான நோக்கம். இதை செய்யறதே வந்து இந்த சக்ஸஸ் பிரீட்ஸ் சக்ஸஸ் அப்படின்னுவாங்க. அப்போ நம்ம வந்து இதில் சக்ஸஸ் ஸ்டோரியாக வரவங்களை ஒரு டெலிவிஷன் ப்ரோக்ராம் வழியாக நம்ம ஷோகேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிறையா பேருக்கு வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கலாம்னு வரும். இப்போ நீங்கள் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் சிலிக்கன் வேலி, அமெரிக்கா வந்து ஒரு இன்னோவேட்டிவ் கண்ட்ரின்றாங்க. சிலிக்கன் வேலியில் வந்து ஒரு பத்து ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தா ஒம்பது ஸ்டார்ட் அப் வந்து மூடிடுறாங்க, ஒன்று தான் வந்து வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலலாம் பத்து பேர் ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தா அதில் நம்மளுடைய சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்குது. ஏன் அது அதிகமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நம்ம இதில் ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னா ஒரு சோஷியல் ஸ்டிக்மா இருக்குது. நான் ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா இந்த ஃபெயிலியரை ஆயுசு முழுக்க என்னோட சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாரும் சொல்லி காட்டிட்டு இருப்பாங்க. நமக்கு இந்த தோல்வியே வந்து நம்மளை உறுத்திட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதனால கம்மியாக ஆரம்பிக்கிறதுனால, நிறையா யோசிச்சு ஆரம்பிக்கிறதுனால தான் நம்ம கம்மியாக ஃபெயில் ஆகுறோம். ஆனால் இப்போ தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோவேட்டிவ் எக்கானமி ஆகணும். இன்னோவேட்டிவ் எக்கானமி ஆனால் தான் நம்மளோட தனிநபர் வருமானம் அதிகமாகும், தனிநபர் வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்னு இருக்கு. அப்போ ஒருத்தர் ரிஸ்க் எடுத்து ஃபெயில் ஆனால் நம்ம ஸ்டிக்மேட்டைஸ் பண்ணக்கூடாது. ஃபெயில் ஆனவங்க வந்து ஒரு பாடம் கற்றுக்கணும், அடுத்த முறை அந்த தப்பை ரிப்பீட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கணும். இந்த அமெரிக்கா மாதிரி கண்ட்ரியில் அந்த ஸ்டிக்மடைசேஷன் இல்லாததுனால ஃபெயிலியரை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்காம நீ அடுத்த முறை எழுந்து அதில் கற்றுண்ட பாடத்தை வச்சு நல்லா செய்யுன்ற ஒரு இருக்கிறதுனால தான் அமெரிக்கா ஒரு இன்னோவேட்டிவ் எக்கானமியாக இருக்குது. நம்ம சொசைட்டியும் அதை மாதிரி இன்னோவேட்டிவாக மாற்றணும் அப்படின்னா ஒரு ஸ்டார்ட் அப்போட சக்ஸஸ் ஸ்டோரியை நம்ம காட்டுறோம், அவங்க என்ன மாதிரி அந்த ஷோவில் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி கேள்விகள் வருதுன்னு காட்டுறோம். அப்போ என்ன ஆகுது, குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஆண்டர்பிரினரோட மனைவி, அவங்களுடைய குழந்தைகள், அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஒரு ஆண்டர்பிரினருக்கு என்ன ஸ்ட்ரகிள் இருக்குது, அவங்க என்ன செய்யணுன்றது புரியுது. அப்போ அவங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட், சோஷியல் சப்போர்ட்லாம் பெட்டராக கிடைக்குது. அவங்க ஃபெயில் ஆனாலும் இது வந்து ஒரு நல்ல முயற்சி பண்ணினாருன்னு என்கரேஜ் பண்ணுவோம், ஃபெயிலியரை பார்க்க வேணான்ற ஒரு இது வர்றது. அப்போ அதிகமான பீப்புள் ரிஸ்க் எடுப்பாங்க, அதிகமான பீப்புள் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இது முதல்ல வந்து மக்களை சந்தோஷமாக வச்சுக்கும். ஏன்னா எனக்கு ஆசை இருக்குது செய்யலைன்ற ரெக்ரெட் இருக்காது, சந்தோஷமாகவும் ஆக்கும் நம்ம சமுதாயத்தை. இதில் நிறையா சக்ஸஸ் உருவாகிறதுனால வசதியையும் பெருக்கும், அண்டு இதனால வந்து இன்னும் நிறையா எல்லாருமே வந்து ஐடியாஸ் நிறையா வரும். நம்ம ஒரு இன்னோவேட்டிவ் எக்கானமி ஆகும். இதுதான் நம்ம ஒரு ஒரு ஸ்டார்ட் அப்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கணுன்றதை விட ஒரு பெரிய கோல் வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு ஆண்டர்ப்ரூனர்ஷிப்பை, ஆண்டர்ப்ரூனரல் மைண்ட் செட், ஒரு இன்னோவேட்டிவ் மைண்ட் செட் கொண்டு வரணுன்றது இந்த ப்ரோக்ராம் வழியாக நம்மளுடைய முக்கியமான நோக்கம். இதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நிறையா பேர் ஃபஸ்ட்டு டைம் ஹெச்என்ஐ பணம் இருக்கிறவங்க நிறையா பேர் வந்து நானும் ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வராங்க. அதே மாதிரி நிறையா பேர் வந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கு வராங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.